Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். Doctor Hema Sane, doctor Hema Sane இந்த பேர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பூனால ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பெயர். இவங்க வாழறது வந்து பூனால ரொம்ப ஓல்டு சிட்டி ஆஃப் பூனால புதூர் பெத்தில் வந்து அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. என்ன அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எண்பத்தி மூணு வயதான ஒரு பெண்மணி. ஆனால் அவங்க இந்த காட்டிலலாம் ரிஷிகள் வாழற மாதிரி ஒரு ஆஸ்டியர் லைஃப் வந்து அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. எலக்ட்ரிசிட்டியே இல்லை அவங்க வீட்டில். அதோடைய தேவையும் அவங்களுக்கு வந்து இருக்கிற மாதிரி தெரியல. இதில் என்ன பெரிய விஷயம், அவங்க ஏழ்மையில் இருப்பாங்க அப்படின்னு யாராவது நினச்சிருந்தீங்கன்னா அதுதான் இல்லை. அவங்க நைன்டீன் சிக்ஸ்டி டூலேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் அந்த காலேஜில் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக, பாட்னி ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர் ஆனவங்க. இன்னைக்கு தேதி வரைக்கும் நிறைய காலேஜஸில் அவங்க எழுதின புக்ஸ் வந்து அகடமிக் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க. She is an academician. அவங்களுடைய புக்ஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அவங்க எழுதின புக்ஸை வந்து காலேஜில் அகாடமிக்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. So she is a masters and a P H D scholar. இது எல்லாமே அவங்க எப்படி பண்ணாங்க? கெரசின் விளக்கில் அவங்க படிச்சிருக்காங்க. அவங்க வீட்டில் டிவி இல்லை, அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை. அவங்களுக்கு என்ன உணவு வேணுமோ எளிமையான உணவை அவங்க அளவாக சமைச்சு அளவாக சாப்பிட்ருக்காங்க. அவங்க தினமும் காலையில் எழுந்துக்கிறதே வந்து பறவைகளுடைய சத்தத்தில் தான், இந்த பேர்ட்ஸோட சிர்பிங் சவுண்டில் தான் அவங்க முழிப்பே அவங்களுக்கு வருது. அவங்க வீட்டில் என்ன இருக்குது பொருள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எ ஃபியூ சாரீஸ், நிறைய புத்தகங்கள், சமையல் பாத்திரங்கள், அவ்வளவுதான் அவங்களுடைய வாழ்க்கை. அவங்களுடைய தேவை அவ்வளவுதான். ஃப்ரிட்ஜ் இல்லை. ஃப்ரிட்ஜு இல்லாமல் மாவு எப்படி அரைச்சி வச்சுப்பாங்க, அதை எப்படி செஞ்சுப்பாங்க, இதை எப்படி செஞ்சுப்பாங்கன்னு ஃப்ரிட்ஜுங்கிற ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு அத்தியாவசியமான பொருளாக ஆயிடுச்சு. நாம் நமக்கு நாமே சொல்லிக்கிறோம் தயிர் வைக்கிறதுக்கு, காய்கறி வைக்கிறதுக்குன்னு. ஆனால் தினப்படி வேணுங்கிற உணவை அவங்க சமைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற காய் என்ன தேவையோ அதை மட்டும் அவங்க வாங்கி எளிய உணவு. நாம் என்ன பண்ணுறோம்? எளிமை அப்படிங்கிறது இப்போ மறைஞ்சே போச்சு. எதுவாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் தள்ளு, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு சாப்பிடு. அவங்க எண்பத்தி மூணு வயசாகுது, அவங்க எல்லா வேலையும் அவங்களே தான் செய்துக்கிறாங்க. இப்போ அவங்க வீட்டில் இருக்கிற அந்த கெரசின் லேம்ப்பு மாறி சோலார் லேம்ப் வந்திருக்கு, அவ்வளவுதான். எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் பூனால நகரத்தின் மையப்பகுதியில் அவங்களால வாழ முடியுது இந்த காலத்தில் அப்படின்னா, உடனே நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜையும் டிவியையும் கொடுத்துட்டு நாமளும் அதே மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்ல வரல. எளிய வாழ்க்கை முறை நாம் எல்லாருமே சொல்கிறோம், எளிமையாக இருக்கணும், சிம்பிள் லைஃப் தான் நல்லது, சிம்பிள் ஃபுட்டு தான் நல்லது அப்படின்னு ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்து டயட்டிங் அது இதுன்னு ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணுறோம். அப்புறம் நாம் வந்து டயட் இருக்கிறோம். ஆனால் எல்லாம் நீங்கள் நல்லா உட்காந்து யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெரியவர்கள் மூதாதையர்கள் சாப்பிட்ட உணவை தான் இப்போ நம்மளை வந்து அவ்வளவு ஆயிரங்களை வாங்கிக்கிட்டு அந்த டயட்டீஷியன்ஸும் நியூட்ரிஷனிஸ்ட்டும் சொல்கிறது பெரியவங்க சாப்பிட்ட அதே எளிய உணவு தான். சாலட் நிறைய சாப்பிடுங்க, பச்சை காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கோங்க, வறுத்த உணவு வேண்டாம், மசாலா சேர்க்காத உணவு வேண்டாம், இதை தவிர்த்துருங்க அதை தவிர்த்துருங்க. நான் அவங்க சொல்கிறது தவிர்த்துருங்கன்னு அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து நாம் இப்போ படோடாபத்தில் மாடர்ன் லிவிங்கில் எடுத்து போட்டுக்கிட்ட விஷயங்கள் தான். எளிமையான உணவுகளை நாம் சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கக்கூடிய உணவு, நம்மளுடைய நாட்டில் விளையிற உணவு, இதை சாப்பிட சாப்பிட ஒருத்தங்க வாழ்க்கை முறை வந்து எவ்வளவு நல்லாகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்குது. ஒரு எண்பத்தி மூணு வயசு பாட்டனிஸ்ட், ஒரு ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர், நம்ம கண்ணு முடியாடி இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களால வந்து எளிமையாக இருக்க முடியுது, அது அவங்களுடைய வாழ்நாள் சாதனை அப்படின்னா அந்த சாதனையை பார்த்து நாமளும் கற்றுக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி நாம் பார்க்கணும். நம்மளை சுற்றி இருக்கிற படோடாபமான டாம்பிகமான வாழ்க்கை நாம் வாழ வாழ இயற்கையை விட்டு நாம் விலகி தூரமாக போயிட்டே இருக்கோம். இயற்கையை விட்டு விலகி போக போக நம்ம ஆரோக்கியம் கேள்விக்குறியாக மாறிக்கிட்டே இருக்குங்கிறத நாம் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.